உங்களுக்கு கமலஹாசன் பிடிக்குமா, விஜய் சேதுபதி பிடிக்குமா? ஏன்டா திடீர்னு இந்த கேள்வியை கேட்குறாளே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? வேற ஒன்றும் கிடையாதுங்க. பிக் பாஸ் எயிட் நேத்தோட முடிஞ்சு போச்சு இல்லைங்களா? சரி, இதில் ஏழு சீசனாக கமலஹாசன் அவர்கள் வந்து தொகுத்து வழங்கியிருப்பாங்க. அவங்களுக்கும் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கினதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது, உங்களுக்கு என்ன பிடிச்சது, எது பிடிக்கலை அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சரி, நம்ம ஒவ்வொரு சீசனாக வந்து எல்லாருக்குமே டைட்டில் வின்னராக கொடுக்கறது நம்ம எல்லோரும் டிவிலேயே பார்ப்போம், நிறைய சோஷியல் மீடியாக்களை பார்க்குறோம். ஆனால் நம்மளுக்குன்னு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அவங்களோட சம்பளம் இல்லைங்களா? டைட்டில் வின்னருக்கு வந்து இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஸ்டேஜ்லேயே வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் மற்ற இருந்தவங்களுக்கெல்லாம் எவ்வளோ சம்பளம் இருக்கும் அப்படின்னு ஒரு க்யூரியாசிட்டி நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி இப்போ சீசன் எயிட்டில் அஞ்சு ஃபைனலிஸ்ட் வந்து கடைசியாக செலக்ட் ஆகுறாங்க இல்லைங்களா? ஒவ்வொருத்தராக வந்து கடைசியில் உள்ள ஃபினாலேக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாருமே எவிட் ஆகிடுறாங்க. அதில் ரெண்டு பேர் மட்டும்தான் ஃபைனலாக நிற்கிறாங்க இல்லைங்களா? சரி, இவங்க எல்லாருக்குமே ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் முதல்ல வாங்கினது வந்து டைட்டில் வின்னர். நம்ம டைட்டில் வின்னர் முத்துக்குமரன் அப்படின்றத நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க. சரி, அவருக்கு எவ்வளோ சம்பளம் இருக்கும் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அவங்களுக்கு நூற்றி அஞ்சு நாளில் ஒரு மா ஒரு ஒரு நாளைக்கு இவ்வளோ அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கில் சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப கம்மியாக வாங்குகிற சம்பளம் யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான். அவங்களுக்கு மாதத்துக்கு சாரி ஒரு நாளைக்கு பத்தாயிரம் அப்படின்ற ஒரு கணக்கில் பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் நூற்றி அஞ்சு நாளில் அவரோட சம்பளம். டைட்டில் வின்னராக வந்து நாற்பது லட்சத்தி ஐம்பதாயிரம். அங்கே டாஸ்க்கு செய்யும்போது அவருக்கு கிடைத்த பணப்பெட்டியில் வந்து ஐம்பதாயிரம். இதுதான் வந்து முத்துக்குமரனோட சம்பளம், சரிங்களா? இரண்டாவது இடத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரயன். மற்ற எல்லாருமே வந்து ஃபைனலிஸ்டடாக இருந்தவங்க எல்லாருமே நூற்றி அஞ்சு நாட்கள் வரைக்கும் இருந்தாங்க. ஆனால் ரயன் மட்டும்தான் நடுவில் வைல்ட் கார்டு என்ற கொடுத்தாங்க. அவர் வந்து எழுபத்தி ஏழு நாள் மட்டும்தான் அங்கே வீட்டுக்குள்ளே இருக்கார். அவருக்கு ஒரு நாள் சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம். டோட்டலாக அவருக்கு வந்து எழுபத்தி ஏழு நாளில் கிடைச்ச சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சத்தி இருபத்தி நாலாயிரம், சரிங்களா? அப்புறம் அவர் உள்ள டாஸ்கில் சம்பாதிச்ச பணம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபாய். இதுதான் ரயனோட சம்பளம். அடுத்தபடியாக இருக்கிறது வந்து சௌந்தர்யா. நூற்றி அஞ்சு நாளில் ஒரு நாளைக்கு சௌந்தர்யாவோட சம்பளம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம். டோட்டலாக அவருக்கு நூற்றி அஞ்சு நாளில் பன்னிரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம். அவங்க பணப்பெட்டி டாஸ்கில் பணப்பெட்டி எடுக்காமையே திரும்பவும் வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. அதனால் அவங்களுக்கு டாஸ்கில் எந்த பணமும் கிடைக்கல. நாலாவதாக இருக்கிறது வந்து விஜய் விஷால். அவருக்கு ஒரு நாள் சம்பளம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம். நூற்றி அஞ்சு நாளில் அவரோட சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். இதுதான் வந்து விஜய் விஷாலோட சம்பளம். அது மட்டும் கிடையாது, டாஸ்கில் அஞ்சு லட்ச ரூபாய் பணப்பெட்டியும் எடுத்து அவர் வின் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் சேர்ந்தது தான் விஜய் விஷாலோட சேலரி. கடைசியாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பவித்ரா ஜனனி. இவங்க தான் மற்ற நாலு பேரோட கம்பேர் பண்ணும்போது ஒரு நாள் சேலரி அதிகமாக இருக்கிறது யாருக்குன்னா பவித்ரா ஜனனிக்கு தான். எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரம். ஒரு நாளைக்கு மட்டும் அவங்களுக்கு இருபதாயிரம். நூற்றி அஞ்சு நாளில் அவங்க எவ்வளோ சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு லட்சம் ரூபாய் அவங்களுக்கு நூற்றி அஞ்சு நாளில் அவங்களோட சேலரி. டாஸ்கில் ரெண்டு லட்ச ரூபாய் வாங்கியிருக்காங்க. இதுதான் ஜனனி, பவித்ரா ஜனனியோட சேலரி. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சம்பள அடிப்படையில் அவங்க வந்திருக்காங்க. மற்றவங்களோட சேலரியும் உங்கள் மற்ற இருபத்தி நாலு கண்டஸ்டண்ட்டில் மற்ற இருக்கிற எல்லாத்தோட சேலரி உங்களுக்கு தேவை, உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், அவங்களோட சேலரியும் கொடுக்குறேன். சரி, நம்ம ஏன்டா இந்த சேலரியெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம ஒரு மாதம் உழைச்சி சில பேருக்கு பத்தாயிரம், பன்னிரெண்டாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம் சேலரி வர்றதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு இவ்வளோ அப்படின்னு நினைக்கும்போது வந்து எவ்வளோ பிரமிப்பாக இருக்குது இல்லைங்களா? சரி, அதுக்கான உழைப்பும் அதுக்கான க்ரெடிட்டும் அதுக்கு சரியான சேலரி தானா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படின்னு நினைக்கிறவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.